நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
அமைதியாக இருந்து ஆளை கொல்லக்கூடியது தான் சிறுநீரக நோய். இந்த நோயால் பாதிக்கப்பட்ட பெரும்பாலான மக்கள் இந்த நோயை கடுமையான மற்றும் சிக்கலான நிலையில தான் கண்டறிந்து சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. மனித உடலில் சிறுநீரகங்கள் பல முக்கியமான வேலைகளை பண்ணுது. இவை இரத்தத்தில் இருக்கிற நச்சுக்கள் மற்றும் கழிவுகளை அகற்ற உதவுவதோடு இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும், இரத்த சிவப்பணுக்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கவும், வைட்டமின் டி சத்தை ஒருங்கிணைக்கவும், மற்ற உறுப்புகளோட இணைந்து செயல்படவும் உதவுது. சிறுநீரகங்கள் மூன்று முக்கிய ஹார்மோன்களை சுரக்குது. அவை எரித்ரோபொய்டின், ரெனின் மற்றும் கால்சிட்ரியால். இவை மூன்றும் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல முக்கிய பங்காற்றுது. சிறுநீரக நோய் சிறுநீரகங்களுடைய செயல்பாட்டை மோசமடைய செய்வதோடு மட்டுமல்லாமல் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற நோய்களால் பாதிக்கப்படவும் வைக்குது. ஆனால் ஒரு நல்ல செய்தி என்னன்னா, ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ்வதன் மூலம் சிறுநீரக நோயை நாம் தடுக்கலாம். அதே மாதிரி சிறுநீரக நோயை முன்கூட்டியே நாம் கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த நோயிலிருந்து நம்மளை குணப்படுத்திக்கிறலாம். அதற்கு முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது சிறுநீரக நோயோட ஆரம்பகால அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். இந்த விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் முதலாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது சோர்வு. நீங்கள் எந்த நேரமும் சோர்வோடு இருக்கிறத உணர்ந்தீங்கன்னா அது சிறுநீரக நோயோட அறிகுறிகளில் ஒன்று தான். ஏன்னா சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா அது எரித்ரோபொய்டின் என்கிற ஹார்மோனை உருவாக்குது. அதாவது இந்த ஹார்மோன்கள் உடலுக்கு ஆக்சிஜனை சுமக்கும் இரத்த சிவப்பு அணுக்களை உருவாக்கும். ஆனால் ஒருவேளை சிறுநீரகங்கள் சரியாக செயல்படாமல் இருந்துச்சுன்னா இந்த ஹார்மோன்கள் குறைவாக சுரக்கப்படும். இதனால் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சுமக்கும் இரத்த சிவப்பு அணுக்களுடைய அளவு குறைந்து விரைவில் சோர்வு உண்டாகும். அதற்கப்புறம் குளிர்ச்சி. மற்றவர்கள் மிகவும் வெதுவெதுப்பான சூழலை உணர்ற சமயம் நீங்கள் மட்டும் மிகவும் குளிர்ச்சியாக இருப்பதை உணர்ந்தீங்கன்னா அது சிறுநீரகத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கான அறிகுறிகளில் ஒன்று தான். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா சிறுநீரக நோய் இருந்தால் இரத்த சோகை பிரச்சனையை சந்திக்கக்கூடும். இரத்த சோகை இருப்பவங்க தான் எல்லா நேரத்திலையும் குளிர்ச்சியை உணர்வாங்க. அதற்கப்புறம் மூச்சு திணறல். மூச்சு திணறல் இரண்டு வழிகளில் சிறுநீரகங்களுடன் தொடர்புடையது. முதல்ல நுரையீரலில் அதிக அளவிலான திரவம் தேங்கி இருப்பது, மற்றொன்று உடல்ல ஆக்சிஜனை சுமக்கக்கூடிய சிவப்பு இரத்த அணுக்களுடைய அளவு குறைவாக இருப்பது. இதன் விளைவாகத்தான் சிறுநீரக நோய் உள்ளவங்க மூச்சு விடுறதுல சிரமத்தை சந்திக்கிறாங்க. அதற்கப்புறம் கடுமையான சரும அரிப்பு. சிறுநீரகங்கள் தான் ரத்தத்துல இருந்து கழிவுகளை பிரித்து எடுக்குது. எப்போ சிறுநீரகங்கள் இச்செயலை சரிவர செய்யலையோ அப்போ ரத்தத்தில் இருக்கிற நச்சுக்களுடைய அளவு அதிகரித்து கடுமையான சரும அரிப்பு உண்டாகுது. அதற்கப்புறம் கை அல்லது கால்களில் வீக்கம். சிறுநீரகங்கள் உடலில் உள்ள அதிகப்படியான நீரை வெளியேற்றாத பட்சத்தில் உடல்ல நீர்த்தேக்கம் ஏற்பட்டு அதன் விளைவா கால்கள், கணுக்கால், பாதம், கைகள் எல்லாமே வீக்கமடைஞ்சு காணப்படுமாம். அடுத்து சிறுநீர் கழிப்பதில் மாற்றம். சிறுநீர் கழிக்கும் அளவு மற்றும் சிறுநீர் கழிக்கும் முறைகளில் மாற்றத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா அது சிறுநீரக நோயுடைய முதல் அறிகுறின்னு சொல்றாங்க. சிலர் அடிக்கடி சிறுநீர் கழிக்க போவாங்க, ஆனால் சிறுநீர் கழிக்கும் போது சிரமத்தை சந்திப்பாங்க. அதே மாதிரி சிறுநீர் அடர் நிறத்துல வருது, ரத்தம் கலந்து வருது, வலி அல்லது எரிச்சலோட வருது. இது எல்லாமே சிறுநீரக நோயோட ஆரம்பகட்ட அறிகுறிகள் தான். அடுத்து முதுகு அல்லது இடுப்பு வலி. சிறுநீரக நோய் அல்லது சிறுநீரக தொற்றுகள் இருந்துச்சுன்னா கீழ் முதுகு பகுதி மற்றும் அடிவயிற்றோட இரண்டு புறத்திலையும் வலிகளை சந்திக்கக்கூடும். சிறுநீர் குழாயில கற்கள் இருந்துச்சுன்னா முதுகு வலி ஆரம்பித்து அது அப்படியே இடுப்பு பகுதிகளையும் வலியை பரப்பக்கூடும். இந்த வீடியோவில் ஆரம்பத்திலிருந்து தற்போது வரை சொல்லப்பட்ட எல்லாமே சிறுநீரக நோயோட ஆரம்பகால அறிகுறிகள் தான். இந்த ஆரம்பகால அறிகுறிகளை ஆரம்பத்திலே கவனித்து அந்த நோயை குணப்படுத்திட்டோம்னா நமக்கு வாழ்நாள் ஃபுல்லாக ஆரோக்கியம்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.